Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த ஆட்சியில் பெற முடியவில்லை என்றால் வேறெந்த ஆட்சியிலும் பெற முடியாது என்று நம்பிக்கை கொண்டு இந்த ஆட்சியை தமிழ்நாடு முதலமைச்சரை நம்பிக்கொண்டு இருக்கிறோம். காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் தியாகராஜன் பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் பணி நிமித்தம் காரணமாக தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் தியாகராஜன் காஞ்சிபுரம் வருகை தந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து இந்த ஆட்சியை தவிர்த்து வேற எந்த ஆட்சியிலும் எங்களால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாது என்று கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் பெரும்பாலும் நிறைவேறுவத வரலாறு கடந்த காலங்களில் பார்க்க போனால் அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் அமைகிறதோ அப்பொழுதுதான். குறிப்பாக எங்கள் அமைப்பை பொறுத்தவரை ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்கள் அதிமுக ஆட்சியிலே தொகுப்பூதியத்திலே நியமிக்கப்பட்டார்கள். மூவாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு சொற்ப ஊதியத்திலே அவர்களையெல்லாம் கடந்த திமுக ஆட்சியிலே கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் தலைமை செயலகம் சென்று ஒற்றை கழுத்திலே ஐம்பத்தி மூணாயிரம் பேரை காலமுறை ஊதியத்தின் கீழே கொண்டு வந்தவர். எண்ணற்ற பல கோரிக்கைகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நிறைவேற்ற நிறைவேற்றி இருக்கிறது என்பது வரலாறு. கடந்த தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளை வைத்தது. அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே தான் எங்களோட கோரிக்கைகள் எல்லாம் நிறை இடம்பெற்றது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில ஆசிரியர் அரசு ஊழியர் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தவில்லை. அதை விட கொடுமை, கடந்த கால அதிமுக ஆட்சியில முதலமைச்சராக இருந்தவர் எங்களை பல்வேறு அடக்குமுறைகளை ஏவி எங்களுடைய பல்வேறு போராட்டங்களை ஒடுக்கி பல நாள் உண்ணாவிரத போராட்டங்களுக்கெல்லாம் அந்த வழியா போவார், திரும்பி கூட பார்க்க மாட்டார். குறைந்தபட்சம் எங்களுக்கு போராட்டம் என்னவா இருந்தது? ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேச வேண்டும், போராடுபவர்களை அழைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாம் இன்றைக்கு நாங்கள் அதை போராடி அந்த ஆட்சியை மாற்றிவிட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் கோரிக்கைகளை, தேர்தலில் வைத்த கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றுவேன் என்றுதான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறாரே தவிர ஒருபோதும் அவர் முடியாது என்று இதுவரை மறுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து ஒரு ஆய்வு கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகிறார். அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு ஊடகங்களில் ஒரு செய்தி வருகிறது, நிதி சாராத கோரிக்கைகளை மட்டும் தேர்தலுக்குள் நிறைவேற்றுங்கள் என்று அந்த செய்தி வைரலாக பரவுகிறது. இது முதலமைச்சர் சொன்னதாக ஊடகங்களில் வந்த செய்தியை ஒட்டி பல்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு பெரிய வியப்பா இருக்கு. முதலமைச்சர் அப்படி சொன்னதை கேட்டது யாரு? தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்புல அது மாதிரி செய்தி வந்ததா? எந்த முதலமைச்சராவது இது மாதிரி செய்ய மாட்டேன்னு நினைச்சா கூட சொல்லுவாங்களா? குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மத்திய ஒன்றிய அரசே கொண்டு வந்ததுக்கு பிறகு ஓய்வூதியத்தை பற்றி நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் சொன்னவர் சொல்வாரா? இப்படி திட்டமிட்டு பல்வேறு பேர் வந்து பல கருத்துக்களை சொல்வது வந்து வேதனையா இருக்கு. கடந்த ஆட்சியிலே ஆசிரியர் அரசு ஊழியர் சங்க பிரதிநிதிகளை சந்தித்த மறுத்த இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி ஊதியங்களை கொச்சைப்படுத்தி பேசிய முதல்வருக்கு மத்தியில இன்றைக்கு பல முறை ஏழு எட்டு முறைக்கு மேல நாங்க முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நன்றி சொல்ல நாங்க சென்றாலும் அவருடைய கோரிக்கைகளை வைக்கும் போது, இல்ல கோரிக்கைகள் சார்ந்து அவரை சந்திக்கும் போதும் கூட எங்களது வாழ்வாதார கோரிக்கை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைவில் அமல்படுத்த வேண்டும், நிறுத்தப்பட்ட அந்த முடக்கப்பட்ட கடந்த ஆட்சியில எடப்பாடி ஆட்சியில முடக்கப்பட்ட சரண்டர் கொடுக்கணும், மீண்டும் பழைய முறைப்படியே உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை வழங்கணும், இது போன்ற கோரிக்கைகளை அவர் வலியுறுத்தும் போது இந்த ஆட்சியிலே செய்யவில்லை என்றால், நான் செய்யவில்லை என்றால் யார் செய்வது? நிதி நிலைமை சரியானவுடன் படிப்படியாக நான் செய்கிறேன் என்று தான் இதுவரை சொல்லியிருக்கிறார். ஏன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட நாங்கள் செல்லும் போது கோரிக்கை வச்சோம், விரைவில் பரிசீலித்து செய்வதாக தான் சொன்னாரு. இப்ப இந்த செய்திகள் வந்து எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் அளிக்குது. ஒரு சிலர் வந்து அவரை எதிர்கட்சி வரிசையில அமர வைப்போம் என்றெல்லாம் அறிக்கைகளை விட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாக நாங்கள் அறிகிறோம். உண்மையில நாங்கள் எல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அரசு ஊழியர் ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல சிபிஎஸ் திட்டத்துல பழைய ஓய்வூதிய திட்டத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள். எப்படியாவது இந்த ஆட்சியிலே பெற முடியாவிட்டால் வேறு ஆட்சியிலே பெற முடியாது என்று நம்பிக்கொண்டு இந்த ஆட்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவரும் விரைவில் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார். ஒரே ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும், ஓய்வூதியம் இல்லை என்று சொன்ன ஒன்றிய அரசு குறைந்தபட்ச ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியிருக்கும் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொன்ன மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படி அதை நிறைவேற்றாமல் போவார்? கண்டிப்பா நிச்சயமா நிறைவேற்றுவார். பல்வேறு தேர்தல் அறிக்கையில சொன்ன பொதுமக்கள் சார்ந்த கோரிக்கைகளை, பொதுமக்கள் சார்ந்த அறிவிப்புகளை சொல்லாததையும் கூட இன்றைக்கு காலை உணவு திட்டம் உட்பட அனைத்தையும் செஞ்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. விரைவில் அடுத்து அவர் எடுக்க போகிற கோரிக்கைகள் அரசு ஆசிரியர் நலன் சார்ந்ததாக இருக்கும். எனவே திட்டமிட்டு முதலமைச்சர் வந்து முடியாதுன்னு சொன்னதா சொல்லி சிலர் கிளம்பி இருக்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. தொடர்ந்து நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இது நம்ம நம்புவதற்கு கடந்த கால திமுக ஆட்சியில் நாங்கள் பெற்ற அந்த சலுகைகள் தான் காரணம். வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. விரைவில் எங்கள் அத்தனை கோரிக்கையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றுவார். பகுதி நேர ஆசிரியர்களை சம்பளம் வராதுக்கு மிக முக்கியமா ஒன்றிய அரசு தான் காரணம். ஒன்றிய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் அந்த ஷேர் விகிதாச்சார அடிப்படையில தான் வந்து சமக்கிர சிக்ஷா திட்டம் வந்து தொடர்ந்து செயல்படுத்துறாங்க. ஒன்றிய அரசு பிஎம்சி திட்டத்துல தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடல. அதாவது புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது அடிப்படையில் அது இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு தனக்கென ஒரு கல்விக் கொள்கையை வகுத்ததுனால அதுல கையெழுத்து போடல. அதுக்காக நான் வந்து நிதியை ஒதுக்க மாட்டேன் இதுவரை அடம் பிடிச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் கூட சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திரண்டு ஒரு ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நம்மளோட ஃபண்டு நாற்பது சதவீதத்தை வச்சுதான் இப்ப இவ்வளவு நாள் கொடுத்தாங்க. இதுக்கு மேலேயும் வந்து ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் ஒரு ஸ்கீம்ல இறங்குறோம். திடீர்னு வந்து ஒரு ஒன்றிய அரசு, அதுவும் ஒன்றிய அரசின் கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழ்நாடு மாநிலத்தை புறக்கணிப்பது என்பது ஏற்புடையதாக அல்ல. நம்ம போராட்டத்தில் உள்ளதாக மாநில அரசு தாயுள்ளத்தோடு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசு நிதியிலிருந்து ஊதியத்தை கொடுக்குறாங்க. இந்த தடவையும் கொடுத்துட்டாங்க, போன மாசமும் கொடுத்தாங்க. தொடர்ந்து ஒன்றிய அரசு புறக்கணித்தாலும் மாநில அரசு மாநில அரசு வந்து அதை ஊதியத்தை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒன்றிய அரசு விரைவாக தமிழகத்தை புறக்கணிக்காமல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தியாகராஜன்.